வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ரெண்டாம் தேதியிலேருந்து எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுடைய என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது பர்ஃபெக்டாக வரும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்போது உங்களது ராசியாதிபதி சுக்கிரன் வந்து ஐந்தில் வந்து நீச்சமாகும்போது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ், வேலையில் அவமானங்கள், வேலையில் வந்து வேலை பளுக்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். குழந்தைகள் வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுறது, நம்ம அவமானப்படுத்துகிற மாதிரியான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். கொஞ்சம் வெடிக்கொடுக்குன்னு பேசுறது, குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் சின்ன மன உளைச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் வக்கரமாக இருந்து அது மூன்றில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை டென்ஷனையும் ஏற்படுத்தும். வக்கர கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் உள்ள லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து நல்ல ரீதியில் ப பிரயாணம் பண்ணும்போதும் கொஞ்சம் வந்து அந்த புதன் வியாழன் கிழமைகளில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தோம்னா அடுத்தது வந்து ஐ ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து நாலில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன வளர்ச்சி கிடைக்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஆறாம் அதிபதி வந்து நீச்சமாக இருக்கும்போது வேலை ஆட்களால் ஒரு சின்ன சின்ன ஒரு மன உளைச்சல் வரும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் எங்கன்னா வேலை பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலும் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து வந்து ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சுப நிகழ்ச்சிகள்லாம் லாபகரமாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். எட்டாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கார். ஸோ எட்டு பத்துனாலே வந்து கொஞ்சம் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் அப்படின்போது ஸ்ட்ரெஸ், அதாவது எட்டாம் இடத்துடைய குரு உங்களுக்கு ராசியில் இருக்கும்போது எதிரிகள் வந்து உங்களை வந்து தேடி வந்து உங்களை வந்து டென்ஷன் படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது நண்பர்களாக கூட இருக்கலாம். ஸோ நண்பர்கள் விஷயங்களையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். அது வந்து செவ்வாயோடைய சாரத்தில் போகும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து கொஞ்சம் அந்த சம்பந்தம் பேசும்போதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஸோ தேவையில்லாத ஒரு டென்ஷன்ஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதியாக வந்து குரு வந்து அவர் எட்டாம் அதிபதியாகவும் சேர்ந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் நண்பர்களால் வருவதற்கான வாய்ப்பு, மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதி செவ்வாய் ரெண்டில் இருக்கும்போது நிறைய அலைச்சல்கள், ஸோ சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய அலைச்சல்கள் ஏற்படும். ஸோ ஆனால் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் பார்க்க போகிறோம். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கில் இருக்கும் சிறந்த வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் அது அதனுடைய நட்சத்திர சாரமான சுக்கிரன் வந்து நீச்சமாக இருக்கும்போது டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் நிறைய ஒரு டென்ஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸும் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்காக வந்து சில இடங்களில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் அந்த நடைமுறை சிக்கல்களுக்காக கொஞ்சம் அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க குழந்தைகள் விஷயங்களில். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து இப்போதைக்கு வந்து எதுவும் வந்து மெனக்கெட்டு எதுவும் பண்ணக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். எதாவது பண்ணிங்கன்னா அதனால் வந்து நமக்கு ஒரு மன உளைச்சலையும் டென்ஷனையும் கொடுக்குன்றதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி வந்து ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபத்தியான சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல ஒரு ஏற்றங்களையும் நல்ல ஒரு லாபங்களையும் கொடுப்பதற்கான உங்களுக்கு முயற்சியில் பெரிய வெற்றிகள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபத்தியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டிலிருந்து சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து ராகு தசாபதி வந்து ராகு வந்து பதினொன்றில் இருந்து அது சனியுடைய சாரத்தில் உங்கள் தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்களும் நல்ல ஏற்றங்களும் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தியாலும் குரு வந்து ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்களையும் சரி மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து ச சனி தசாபுத்தினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கார். ஸோ அது குருடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வந்து பெருசாக முன்னேறுங்கிற வெறி இருக்கும். பட் அதுவே வந்து நம்மளை வந்து நிறைய தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும். எந்த மாதிரி விஷயங்களும் குழந்தைகள் விஷயங்களும் சரி குடும்பத்திலையும் சரி கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு சுக்கிரன் கேது ஸோ ரெண்டுமே வந்து அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகள் வந்து விஷயங்கள் வந்து மனசு கசப்புகளையும் கொஞ்சம் வாக்குவாதங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் காதல் சம்பந்தமான விஷயங்களை முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து அஞ்சில் வந்து நீச்சமாக்கும் போது குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா வேலை பளுக்கள் அதிகமாகி அதனால் சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறதுனா யோகங்கள். ஸோ நமக்கு வந்து எந்த யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்கள் எப்போ நமக்கு பலன் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஸோ நிறைய ஜாதகங்கள் பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஜகேசரி யோகம் இருக்குங்க, சந்திரமங்கல யோகம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிட்டே போவாங்க. ஸோ அந்த யோகங்கள்லாம் வேலை செய்யுமா அப்படின்னா யோகங்கள்லாம் ஒன்றும் பெருசாக வேலை செய்யாதுங்க. ஏன்னா வந்து அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்தால் தான் வேலை செய்யுமே ஒழிய ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு யோகம் இருக்குன்னா அது அப்படியே எல்லாருக்கும் வேலை செய்யணும், வேலை செய்யவே செய்யாது. நிறைய பேர் அந்த ஒரு மாயையிலே வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு கிரகம் வந்து ஒரு கெட்ட இடத்துல இருக்குது, நீச்சமாக இருக்கணும்னு ஐயோ நீச்சமாயிருச்சுங்க அவ்வளோதாங்க, அந்த அந்த பாட்டே ஓவருங்க. ஒருத்தனை வந்து நாளில் வந்து சந்திரன் நீச்சம்னா அவ்வளோதாங்க, அம்மா அவ்வளோதாங்க முடிஞ்சு போச்சுங்க, சோழி முடிஞ்சு போச்சுங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படிலாம் கிடையாதுங்க.
அதாவது ஒரு கிரகம் நீச்சமாச்சுன்னா அந்த தசாபுத்தி காலங்கள்லையோ அந்த அந்தரங்கள் காலங்களில் மட்டும்தான் பாதிப்பை கொடுக்கும். எப்போதும் வந்து ஒரு கிரகம் வந்து நம்மளை டென்ஷன் படுத்தாது. அது வந்து அது வேலை செய்யும் போது தான் நமக்கு அந்த எமோஷன்ஸை கொடுக்குமே ஒழிய, அதனால் வந்து அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த தசாபுக்திங்கிறத வச்சு தான் நம்ம ஜாதகம் பார்க்கணுமே ஒழிய, ஜென்ரலாக வந்து உங்களுக்கு குரு உச்சமாக இருக்குங்க, நீங்கள் பெரிய ஆள் ஆகிடுவீங்க, சுக்கிரன் உச்சமாக இருக்குது, சினிமாவில் ஸ்டார் ஆகிடுவீங்க, இந்த மாதிரிலாம் ஏமாத்துகிற விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க. உங்களுக்கு வந்து திசை நடக்கணும், அதற்கான பாவ தொடர்பு இருக்கணும். இப்போ என்ன தான் உச்சமாக இருந்ததுன்னா உடனே வந்து அந்த விஷயம் வந்து ஆஹா ஓஹோன்னு நடந்தோம்னா எட்டில் போய் ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னு வைங்களேன், அவன் உள்ளூரில் பொழைக்கவே முடியாது. உள்ளூரில் வந்து என்ன பண்ணாலும் அவனால் வந்து வெளியில் வர முடியாது. அதே வெளியூரோ வெளிநாடோ போயிட்டான்னா, வெளி மாநிலங்கள், அதாவது வெளி மாநிலங்களோ வெளிநாடோ போயிட்டான்னா இன்னும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு யோகங்களாக இருக்கட்டும், யோகங்கள் இல்லாமல் ஒரு அசௌகரியமான ஒரு இது சொல்லுவோம் இல்லையா, சில பேர் சொல்லுவாங்க, அண்ணே உங்களுக்கு சகட யோகம்னு. சகட யோகம்னா நிரந்தரமாக எதுவுமே இருக்காது, ஒரு சக்கரம் மாதிரி போயிட்டு இருக்குன்றது தான் சகட யோகம். அதாவது கிராஃப் போயிட்டே இருக்கும். ஒரு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மேலே இருப்பான், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் கழிச்சு கீழே இருப்பான், திருப்பி ஒரு ஒரு வருஷம் ஓஹோன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு சகட யோகம். சகட யோகம் கூட பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் எப்போதுமே இருக்காது. அந்த தசா புத்தியை வச்சு தான் யோகங்கள் வரும். ஒரு சில ஜாதகங்கள் பார்ப்போம், ஒன்றுமே இருக்காது, ஆட்சி இருக்காது, உச்சம் இருக்காது, எதுவுமே இருக்காது, எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் அவன் ஓஹோன்னு இருப்பான். காரணம் என்ன தெரியுங்களா? அந்த தசா புத்திகள் நல்ல இடத்துலேருந்து தசா நடந்துகிட்ருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. பெரிய யோகங்கள் வந்து அப்படி தான் வேலை செய்ய முடிய, தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு. அதே மாதிரி இந்த பொருத்தம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாமண்ணான்னு போட்டு சொதப்பி வச்சிடுறாங்க. ஸோ அதனால் வந்து தசாபுத்திகளுக்கு நீங்கள் வந்து முதல்ல வந்து அதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்தீங்கன்னா தான் அந்த திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். சும்மா ஜென்ரலாக வந்து ஒரு பத்து பொருத்தம் இருக்குது சூப்பரு அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிக் அடிச்சுட்டு போய் கொடுக்குறதுலாம் வந்து சரி வராது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் கூட பார்த்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, இந்த பொண்ணுக்கு பையனுக்கு வந்து ஓகேங்க, நட்சத்திர பொருத்தம் இருக்குது, ஓகே பண்ணிடலாம். அந்த பொண்ணு கேது நட்சத்திரத்தில் பிறந்தது, இவருக்கு வந்து ராகுடைய நட்சத்திரம் அந்த பையனோட இது எல்லாமே டிக் அடிச்சிட்டாங்க. வந்து இது பொருந்தாதுங்க. காரணம் என்னென்னா அந்த பையனுக்கு வந்து ஆறாம் அதிபதியுடைய திசை நடக்குது. ஸோ ஆறாம் அதிபதி திசையை நடத்துனதுன்னா மேக்ஸிமம் வந்து திருமணத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா வந்து கணவன் ஒரு ஊர்லேயோ மனைவி வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ வந்து கணவன் இருக்கணும், மனைவி வேறு ஊரில் இருந்தால் தான் அந்த திருமண வாழ்க்கை கரெக்டாக வரும். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து ஆறாம் அதிபதி திசை நடக்கும்போது ஒரே ஊர்லேயோ ஒரே ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகள் வந்துட்டுருக்கும். ஸோ அதனால் தசாபுத்திகளுக்கு வந்து முக்கியமாக நம்ம வந்து இது கொடுக்கணும், அதாவது அந்த அங்கீகாரத்தை கொடுத்தாகணும். அது இல்லாமல் வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்துட்டு இந்த எனக்கு இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குது ஓஹோன்னு வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்கிறதுலாம் வந்து ஒரு சரி வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ தசாபுத்திகளுக்கு வந்து பலன் கொடுங்க. அதே மாதிரி என்ன ஒரு விஷயங்கள் நடக்கணும்னாலும் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ நீங்கள் வந்து எதையுமே பார்க்கணும், டெய்லி ஒரு பிரார்த்தனை வச்சு மனதார எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இறைவனை ஒரே சாமி, அதுக்குன்னு இன்றைக்கி ஒரு சாமி நாளைக்கு ஒரு சாமிலாம் இருக்கணும். ஒரே சாமியை வந்து மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.